அவர்களை பாசத்தோடு தைலாபுரம் தோட்டமும் அதில் வசிக்கின்ற நானும் வரவேற்கிறேன். ஐம்பத்தி ஆறாவது நாற்பத்தி ஆறாவது வியாழக்கிழமை, நாற்பத்தி ஆறாவது வாரம். இடையிலே சில வாரங்கள் உங்களை நான் சந்திக்க முடியவில்லை என்றாலும் இனி நாம் தொடர்ச்சியாக சந்திப்போம். இடையில சில செய்திகளை ஒரு செக்கப்புக்காக அப்போலோ மருத்துவமனையிலே நானே வாலண்டியராக சேர்ந்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாலே எனக்கு இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது, பைபாஸ் என்று சொல்லப்படுகிறது. அதன் பிறகு அந்த இரத்த குழாய்கள் எந்த நிலையில் இருக்கிறது என்று பார்ப்பதற்காக நானே வழியே சென்று மருத்துவர்களை செய்ய சொன்னேன். அவர்கள் செய்துவிட்டு எல்லாம் சரியாக இருக்கிறது, ஒரு குறையும் இல்லை என்று சொல்லி அப்பவே அனுப்பிவிட்டார்கள். அன்று ஒரு நாள் இருந்துவிட்டு மறுநாள் நான் வீட்டுக்கு வந்துவிட்டேன். அப்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கிய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், கட்சி பேதமின்றி இயக்க பேதமின்றி பொது வாழ்விலே இருப்பவர்கள் எல்லோரும், அதாவது பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ஒன்றிரண்டு பேரைத்தான் அவரிடமிருந்து தொலைபேசியிலே எனக்கு வாழ்த்து சொல்லவில்லை, அல்லது நேரில் வரவில்லை. ஒன்றிரண்டு பேர் தான். ஒட்டு மொத்தமாக நீங்கள் பார்த்தால் ஒரு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு பேர். அவ்வளோ பேரும் நலம் விசாரித்தார்கள். நேரிலே வந்து தொலைபேசியில் நலம் விசாரித்தார்கள். எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும், ஒரு கட்சி பார்க்கல, ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் இப்பொழுது புதிய புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அப்படி இருக்கையில் நான் சொன்ன மாதிரி அந்த ஆஞ்சியோகிராம் சொல்கிறது அந்த டெஸ்ட்டுக்கு பேர். என்னுடைய இருதயத்துக்கு செல்கின்ற இரத்த குழாய்கள் நன்றாக இருக்கிறது, பயப்படுவதற்கு எதுவும் இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று என்னை தொடர்ந்து கவனித்து வருகிற, சோதித்து வருகிற இருதய மருத்துவ நிபுணர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மேலும் இரண்டு நாட்கள் மருத்துவமனையில் ஐயா ஓய்வெடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து கொடுக்கின்ற அந்த மாத்திரைகளை எடுக்க வேண்டும், மற்றபடி பயப்படுவதற்கு எதுவும் இல்லை என்று மருத்துவர்கள் சொன்னார்கள். மருத்துவர்கள் சொன்னார்கள். ஆனால் அங்கேயே ஒரு அரை நாள் ஒரு அறையில் எல்லோரும் பார்க்கும்படியாக நான் இருந்தேன். நான் ஐசியூவில் இல்லை. ஐசியூலன்னா ரொம்ப டேஞ்சரான ஐசியூவில் சேர்ந்தாங்க. இன்டென்சிவ் கேர் யூனிட்டுன்னு சொல்கிறது. இன்டென்சிவாக அக்கறை எடுத்துக்கணும், அதிகமாக அக்கறை எடுத்து அந்த மாதிரி ஒரு யூனிட். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை எனக்கு ஏற்படவில்லை. அந்த ஐசியூக்கு வாரு வார்டுக்கும் நான் போக போகவில்லை. ஒரு மணி நேரம் இருப்பார் ஐசியூவில். அதன் பிறகு ரூமுக்கு வந்துடுவார். மருத்துவர்கிட்ட நான் பேசினேன். நான் காலை காலையில்
கார்டியாலஜி.
கார்டியாலஜி கிட்ட நான் பேசியிருக்கேன். அதனால் இன்னொரு இன்னொரு ரெண்டு நாள் ஓய்வு எடுக்கணும், மருத்துவமனையில் ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு வரட்டாத அப்படின்னு சொல்லியிருக்கார். அதில் அது நான் ஒரு கட்சின்னு சொல்ல மாட்டேன், அது ஒரு கும்பல். அந்த கும்பலுக்கு சில நாட்கள் தலைவராக இருப்பார். அவர் பேசிய பேச்சுக்கள் தமிழ்நாட்டில் உள்ள அனைவரையும் உலுக்கி இருக்கும், உறுத்தி இருக்கும், உறுத்தி இருக்கும், உலுக்கி இருக்கும். என்ன பேசினார்? ஐயாவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா தொலைச்சி போட்டு விடுவேன் நான், சும்மா இருக்க மாட்டேன், சும்மா இருக்க மாட்டான். வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு நினச்சிட்டு இருந்தானுங்கன்னா இருந்தா இருந்தானுங்கன்னா மனசில் அப்படி ஒரு வெறி கோபத்தில் இருக்கேன் நான். ஐயாவை வச்சு ட்ராமா பண்ணிக்கின்னு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கானுங்க, துப்பு இருக்காது அவனுங்க. நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நல்லா இருக்கிறார், நல்ல உடல் நலத்துடன் நல்லா இருக்கிறார். அக்கறை எடுத்துக்கணும், அதிகமாக அக்கறை எடுத்து அந்த மாதிரி ஒரு யூனிட். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை எனக்கு ஏற்படவில்லை. அந்த ஐசியூ வார்டு வார்டுக்கும் நான் போகவில்லை. ஒரு மணி நேரம் இருப்பார் ஐசியூவில். அதன் பிறகு ரூமுக்கு வந்துடுவார். மருத்துவர்கிட்ட நான் பேசினேன். நான் காலை காலையை
கார்டியாலஜிஸ்ட்.
கார்டியாலஜி கிட்ட நான் பேசியிருக்கேன். அதனால் இன்னொரு நாள் இன்னொரு ரெண்டு நாள் ஓய்வு எடுக்கணும், மருத்துவர்கள் ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் அதை நான் ஒரு கட்சின்னு சொல்ல மாட்டேன். அது ஒரு கும்பல். அந்த கும்பலுக்கு சில நாட்கள் தலைவராக இருப்பார். அவர் பேசிய பேச்சுக்கள் தமிழ்நாட்டில் உள்ள அனைவரையும் உலுக்கி இருக்கும், உறுத்தி இருக்கும், உறுத்தி இருக்கும், உலுக்கி இருக்கும்.
என்ன பேசுகிறாரு? ஐயாவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா தொலைச்சு போட்டு விடுவேன் நான். சும்மா இருக்க மாட்டேன், சும்மா இருக்க மாட்டோம். வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா இருந்தா இருந்தாங்கன்னா மனசில் அப்படி ஒரு வெறி கோபத்தில் இருக்கணும். ஐயா வச்சு ட்ராமா பண்ணிக்கின்னு இருக்கு, நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. துப்பு இல்லாதவனுங்க. நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நல்லா இருக்கிறார், நல்ல உடல் நலத்துடனும் நல்லா இருக்கிறார். செய்யப்பட்டிருக்கணும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து அதை உறுதிப்படுத்தி கொண்டு பண்ணணும்னு தான் போயிருக்காரு. அங்கே செக்கப் போயிருக்காரு. செக்கப் எல்லாம் பண்ணிட்டு நல்லா இருக்கார், ஒன்றும் இல்லை. ஆனால் அதை வச்சுக்கிட்டு போட்டு சில, அதாவது ஐயாவுடைய ஒரு செக்கப் போனது வந்து இங்கே சில பேர் ஃபோன் பண்ணி ஐயாவுக்கு உடம்பு சரியில்லை என்று பாருங்கள், ஐயாவுக்கு உடம்பு சரியில்லை வந்து பாருங்கள், பாருங்கள், ஐயாவுக்கு உடம்பு சரியில்லை வந்து பாருங்கள், அதனால் என்னை அசிங்கமாக, அதனால் என்ன அசிங்கமாக இருக்கிறது, என்ன அசிங்கமாக இருக்கிறது, இருக்கு பாரு, இருக்கு, என்ன அசிங்கமாக இருக்கிறது பாரு, எல்லாம் அசிங்கமாக இருக்கிறது. யார் யாரோ வந்து ஐயாவுக்கு இன்றைக்கி எண்பத்தி ஏழு வயசு அப்படி ஒரு செக்கப் போயிருக்காரு. காலையில் வந்து ஆஞ்சியோகிராம் பண்ணிவிட்டு இது போட்டு இன்ஜெக்ஷன்
இன்ஃபெக்ஷன்.
இது போட்டு இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது, யார் யாரோ உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டு போய் வந்து வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. வாங்க வந்து பாருங்கள், வாங்க வந்து பாருங்கள், வந்து பாருங்கள், இது என்ன எக்ஸிபிஷனா, இது வந்து பாருங்கள், வந்து பாருங்கள். ஐயையோ ஐயாவுடைய உயிர் ஒரு ஐயாவுடைய உயிர் யார்? ஐயாவுடைய உயிர் பாதுகாப்பை பாதுகாப்பை யார்?
பாதுகாப்பு.
அங்கே நான் அங்கே இருக்கிறப்போ காரிடாரோட அங்கே கூட வரமாட்டானுங்க.
காரிடார்.
காரிடார் அங்கே கூட வரமாட்டானுங்க, விடமாட்டேன். நான் பாதுகாப்பு ஐயா பாதுகாப்பு கருதி நேரே கதவை தட்டணும். நேரே உள்ளே போய் ஐயாவை தூங்க விட மாட்டானுங்க. பாத்ரூமில் இருக்காரு ஐயா. போனேன், என்னையா என்ன பண்ணிட்டு இருக்க இருக்கீங்க ஐயா? ஐயாவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா தொலைச்சி தொலைச்சி போட்டு விடுவேன், நான் சும்மா இருக்க மாட்டேன். வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கானுங்க. மனசில் அப்படி ஒரு வெறி கோபத்தில் இருக்கிற நான் ஐயாவை வச்சு ட்ராமா பண்ணிக்கின்னு நாடகம் ஆடிட்டு இருக்கானுங்க. துப்பு இல்லாதவனுங்க. இது ஒரு சாதாரணமாக ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன், படிக்காத ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன் கூட இப்படிப்பட்ட சொற்களை, இப்படிப்பட்ட வார்த்தைகளை, இந்த இப்படிப்பட்ட கோபத்தை, கோபம் கலந்த சொற்களை கொட்டியிருக்க மாட்டான். அதனால்தான் நான் முன்போய் நிர்வாகக்குழுவிலே சொன்னேன், இவருக்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்ட்டு, லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இல்லை அப்படின்னு. அப்போ அந்த அது சொன்னதும் அந்த கூட்டமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இருபது பேர் கொண்ட, அப்போ பத்தொம்போது, அப்போ இப்போ இருபது, பத்தொம்பது பேர் கொண்ட நிர்வாகக்குழு கூட்டத்திலேயே சொன்னேன், இவருக்கு நிர்வாகக்குழு இல்லை, அது நிர்வாக லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இல்லை, தலைமை பண்புகள் இல்லை அப்படின்னு சொன்னேன். அது இப்போ இந்த பேச்சு நான் ஆஞ்சியோகிராம் பண்ணிக்க யாரும் தெரியாமல் போய் பண்ணிக்கிறதுக்கு போனேன். அதே அப்படியே வெளிச்சத்து வெளிச்சத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்கள், இயக்கங்கள் எல்லாம் எனக்கு ஆறுதல் சொன்னாங்க, வாழ்த்து சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி நான் அறிக்கை விட்டேன், தொலைபேசியிலும் சொன்னேன். ஆக ஒரு தலைவர் என்று சொன்னால் யார் வேணாலும் வரலாம், அனுமதியோடு பார்க்கலாம், பா பேசலாம். நான் என்ன நான் அப்படிப்பட்ட இன்ஃபெக்ஷன் வர்ற அளவுக்கு எனக்கு வியாதியும் இல்லை. அவங்க கொண்டு வர வியாதியை எனக்கு கொடுக்க முடியாது. அப்படி அவ்வளோ பேர் நான் எண்பது பேருக்கு மேலே பார்த்தேன். பார்த்துட்டு அப்புறம் சென்னையில் வந்து ஒரு ரெண்டு நாள் ஓய்வு எடுத்துட்டு நேற்றைக்கு மறுநாள் வந்தோம். இப்போ வழக்கம் போல் உங்களை சந்திக்கிறோம். இன்னொன்று நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சியை தோற்றுவித்தது உழைப்பு என்பது அதனுடைய சொந்தக்காரன் உரிமை என்ன நான் தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு போய் ஓடி ஓடி உழைத்து வியர்வையை சிந்தி தண்ணி ஒன்று இல்லாமல் இந்த இயக்கத்தை வளர்த்துட்டு இப்போ அதே பேரை வச்சுட்டு அதே கொடியை வச்சுட்டு இதுதான் என் கட்சி என் கட்சின்னு சொல்கிறது எந்தவித நியாயமும் இல்லை, சொல்லவும் கூடாது. அதற்கு தேர்தல் கமிஷன், கோர்ட்டு இதெல்லாம் சந்திப்போம். அந்த அளவுக்கு இதெல்லாம் நடக்கணும்னு எனக்கு அப்போ தெரியாது. கட்சி ஆரம்பிக்கும்போது கட்சி ஆரம்பிக்கும்போது அப்போ தெரியாது. அதன் பிறகு எனக்கு தெரியல, இப்படியெல்லாம் நடக்கணும்னு எனக்கு தெரியாது. ஆக இதை உங்கள்கிட்ட போய் பகிர்ந்துக்கலான்றதுக்காக தான் உங்கள்கிட்ட இந்த வார்த்தைகளெல்லாம் சொன்னேன். பாட்டாளி மக்கள் இப்போ சொல்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பெயருக்கும் கொடிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பொது பொதுக்குழுவில் எவ்வளோ பேர் வந்தாங்க, எட்டாயிரம் பேர். அது எழுத முடியல, பதிவு பண்ண முடியல, அவ்வளோ கூட்டம். அதே மாதிரி மாநில செயற்குழு எவ்வளோ பேர்?
மூவாயிரத்துக்கு மேலே.
மூவாயிரத்துக்கு மேலே செயற்குழுவில், பொதுக்குழுவில் அவ்வளோ பேர். நிர்வாகக்குழுவில் ஒருத்தர் வரல, அதுதான். மற்றபடி எல்லோரும் வந்தாங்க. எல்லோரும் ஒரு முகமாக ஒரே தீர்மானம் போட்டாங்க. அவரை ஒழுங்கு நடவடிக்கை குழுவினுடைய ரெண்டு முறை ஒழுங்கு நடவடிக்கை குழு கூடி பேசி அவர்கள் முடிவின்படி இவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட இவர் இன்றைக்கு இதெல்லாம் சொல்கிறதுக்கு உரிமை கிடையாது, சொல்லவும் கூடாது. நான் அப்பொழுதும் சொல்கிறேன், இப்பொழுதும் சொல்கிறேன். ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சுக்கோ, ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சுக்கோ, அது உனக்கு நல்லது, உன்னை சுற்றி இருக்கிறாங்கள சில பேர், சில கூட்டம், அவர்களுக்கு நல்லது. அவர்களுக்கு அந்த பொறுப்புகள்லாம் கிடைக்கும், பதவியெல்லாம் கிடைக்கும். பொறுப்புகள் தான் கிடைக்குமே தவிர பதவிகள், எம்எல்ஏ பதவி, எம்பி பதவியெல்லாம் கிடைக்காது, யாருக்கும் கிடைக்காது அவங்களுக்கு. ஏன்னா அது வந்து ஒரு போலியான அமைப்பாகத்தான் மக்கள் பார்ப்பார்கள், வாக்களிக்க மாட்டார்கள். ஆனாலும் என்னுடைய வளர்ப்பு சரியாக இருந்தது, இருக்கிறது என்று நிரூபிக்க வேண்டுமானால் உடனடியாக நீங்கள் ஒரு வாரத்தில் எத்தனை பேர் சேரணும் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு? இருபது பேரா, நாற்பது பேரா?
இருபத்தி ஒரு இருபத்தி ஒரு பேர்.
இருபத்தி ஒரு பேர். இருபத்தி ஒரு பேர் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிடலாம். ஆமாம், ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அந்த கட்சி. பிரமாதமாகவும் இருக்கும், பிரம்மாண்டமாகவும் இருக்கும். அதுதான் நல்லது. இது முதல்ல மூணு தடவை சொல்லியிருக்கேன். இது கிட்டத்தட்ட ஆறு மாதத்தில், ஆறு எட்டு மாதத்தில் நடந்த சண்டையில் மூணு தடவை சொல்லியிருக்கேன், நீ தனியாக கட்சி ஆரம்பிச்சுக்கோ அப்படின்னு. இப்போவும் சொல்கிறேன் உங்கள் முன்னால். அதனால் இனிமேல் இந்த கொடியை ப பயன்படுத்தின்னு, பேரை பயன்படுத்தின்னு, என்னுடைய பேரையும் பயன்படுத்திக்கின்னு, இனிஷியல் வேணால் போட்டுக்கலாம். ஆர் அன்புமணி போட்டுக்கலாம். அது ஒன்றும் ஆட்சேபனை இல்லை, ஆட்சேபனை இருக்க முடியாது. அதனால் எத்தனை தமிழ்நாட்டில் இந்திய அளவில் எத்தனையோ கட்சிகள், எத்தனையோ இயக்கங்கள் ரெண்டுபட்டு மூணு மூணாகி நாலாக கூட ஆகியிருக்குது. ஆனால் ஒரு தனி அதெல்லாம் வந்து எல்லாம் குரூப்பாக சேர்ந்து குழுவாக சேர்ந்து ஆரம்பித்த கட்சிகள். ஆனால் ஒரு தனி மனிதனுடைய உழைப்பினால் தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு சென்று தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு சென்று தண்ணி வண்டி இல்லாமல், ராத்திரி பகல் இல்லாமல், காடு மேடு மேடு பள்ளம் காடு மேடு எல்லாம் சுற்றி ஐம்பத்தி ஆறு வருஷம், அது நாற்பத்தி ஆறு வருஷம் அலைஞ்சு திரிஞ்சு இப்போ என்னன்னா கட்சி ஏன் கட்சின்னு இது எப்படி நியாயமாகும்? அதனால் இன்றைக்கும் சொல்கிறேன், நீ தனி கட்சி ஆரம்பிச்சுக்கோ, இனிஷியலாக போட்டுக்கோ, கொடியை பயன்படுத்தக்கூடாது, கட்சி பேரை பயன்படுத்தக்கூடாது. திரும்ப திரும்ப சொல்லிகிட்ருக்கிறேன், பத்திரிகையாளர் முன்னாலே சொல்லியிருக்கேன், அதுக்கு முன்னால் தனிப்பட்ட முறையில் சொல்லியிருக்கேன். வேறு ஏதாவது கேள்வி கேட்குறீங்களா?
சட்டசபையில் ரெண்டு நாளாக போராட்டம், அன்பு ஜி கே மணியை வேற கட்சி தலைவர் பதவியிலேருந்து மாற்றணும்னு சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. மூணு எம்எல்ஏக்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அதை பற்றி உங்களுக்கு கருத்து?
அதெல்லாம் எதுவும் செய்ய முடியாது. ஜி கே மணி ஒன்றும் பண்ண முடியாது. ஆளுடைய கொறடா கொறடாவே ஒன்றும் பண்ண முடியாது. அது சபாநாயகர் நினச்சாதான் அதெல்லாம் செய்ய முடியும். சபாநாயகருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது.
ஐயா, நீங்க ஐசியூக்கு போகலன்னு சொல்றீங்க. ஆனா அன்றைய தினம் காலையில வந்து கௌரவ தலைவர் ஜி கே மணி வந்து ஐசியூக்கு போனதா சொல்லிட்டு தகவல் சொல்லியிருக்காரு.
போல
நீங்க ஐசியூக்கு போனதா போகலன்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. ஆனா அன்றைய தினம் அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது கௌரவ தலைவர் ஜி கே மணி வந்து ஐசியூக்கு காலைல போயிட்டாரு, அதுக்கப்புறம் சின்ன ஐயா வந்தார், அதனால எங்களால பார்க்க முடியலன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ஐசியூக்கு போகணுன்னு யார் சொன்னது?
கௌரவ தலைவர் சொல்லியிருக்காரு. அன்று
அவர் சொல்லியாது. உனக்கு யார் சொன்னது?
அன்றைய தினம் காலைல செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லை, உனக்கு யார் சொன்னது ஐசியூக்கு ஜி கே மணி போனான்னு?
அவரே பேட்டியில சொல்லியிருக்காரு ஐயா, செய்தியாளர் சந்திப்புல அன்றைய காலையில.
அது தவறான செய்தி. அவர் அவர் சொன்னது தவறு இல்லை, நீர் சொல்கிறது தான் தவறு. உனக்கு ஏதோ ஸ்பெஷல் மெசேஜ் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
இவர் ஏதோ ஸ்பெஷல்.
ஐயா
அதான் ஜி கே மணியா ஐயா வந்து ஐசியூவில் ஆஞ்சியோ பண்ணிட்டு ஐசியூவில் இருக்கார் அப்படின்னு ஒருத்தர் ஜி கே மணிக்கு பேச, அந்த தகவலை உங்ககிட்ட சொல்ல உங்களுக்கு மட்டும் தனியாக வந்துடுது. சரி,
ஐயா தந்தை மகனை காப்பா தந்தையோ தாயையும் காப்பாத்தாத ஒரு மகன் வந்து தமிழகத்தை வந்து உரிமை மீட்பு பயணம் மேற்கொள்றான்னு சொல்லிட்டு அமைச்சர் பன்னீர்செல்வம் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு.
எம்ஆர்கே பன்னீர்செல்வம்
எம்ஆர்கே பன்னீர்செல்வம்
தந்தையும் தாயையும் காப்பாற்றாத மகன் தமிழகத்தை எப்படி காப்பாற்ற போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்
தாய் உரிமை மீட்பு பயணம்
உரிமை மீட்பு பயணம் போறாரு.
எம்ஆர் கே பன்னீர்செல்வம் கேட்டிருக்காங்க.
உரிமை மீட்பு பயணம் போறாரு.
நூற்றுக்கு நூற்றி ஒன்று உண்மை, நூற்றுக்கு நூற்றி ஒன்று உண்மை. அவர் மட்டுமா, பல பேர் இதே கருத்து தான். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் சார்ந்த அமைச்சர்கள் அல்லது எதிர்கட்சியில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைவர் அல்லது பிற கட்சிகளை கட்சிக்காரர்கள் எல்லாருடைய கருத்தும் இதுதான்.
கரூர் துயர சம்பவத்தில் சிபிஐ விசாரணை ஒத்து உத்தரவிட்டது நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா சார்?
கரூர் சம்பவத்துல சிபிஐ விசாரணை உத்தரவிட்டது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா?
அவங்க யார் யார் சிபிஐ கேட்ட கேட்டாங்களா?
வழக்கு உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க.
உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு
நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு.
பாதிக்கப்பட்ட மக்களும் பாஜக சார்பிலையும் கேட்டிருக்காங்க.
கேட்கல, கட்சிக்காரங்க கேட்கல, பாஜக தான் கேட்டிருக்காங்க.
நீதிமன்ற
உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டால் அது நட நட நடந்தான் நடந்தான் ஆகணும்.
பல வழக்குகள் வந்து சிபிஐ தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா கிடப்பில் போட்டிருக்காங்க. இது இப்ப இந்த சிபிஐ விசாரணை உத்தரவிட்டது வழக்கை வந்து முடிக்கிறதுக்கா அல்லது கால இழுத்து இழுத்துன்னு போறதுக்கா, கிடப்புல போடுறதுக்கா?
அது ஏதோ சோழி போட்டு தான் போகணும். சரிப்பா, இனிமேல் வரும்போது ரெண்டு சோழி எடுத்துட்டு போட்டு பார்க்கணும். போதும்னு நினைக்கிறேன். போதும்.
இந்த உடம்பு பரவாயில்லைங்களா ஐயா?
ஐயா உடல் நலத்தை கேட்குறேன்.
ஐயா உடல்நிலை பரவாயில்லை. உடல் நலம் பரவாயில்லைங்களா ஐயா?
உடல்நிலை எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க.
உங்களை விசாரிக்கல நான்.
அது ஏன் கையை பிடிக்கணும்? கத்தக்கூடாது. கையை பிடிப்பேன், கத்தக்கூடாது. ஐயோ வலியுது வலியுதுன்னு சொல்லக்கூடாது. வரையா வேணாமா அப்படி சொல்லுங்க.
இல்ல ஐயா, இருக்கட்டும், நீங்க சொன்னதை ஏத்துக்கிறேன் ஐயா, நம்புறோம்.
உங்களோட பலத்துக்கு யாரும் ஈடு கொடுக்க முடியாது.
ஆ?
உங்க பலத்துக்கு யாரும் ஈடு கொடுக்க முடியாதாம்மா?
அப்புறம் இந்த ஜாதி பெயர்கள் நீக்கம் இது என்ன, அதை பத்தி உங்களோட கருத்து? அறிக்கை.
அறிக்கை வந்தது.
உங்கள் உங்கள் அனைவருக்கும், உங்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும் என்னுடைய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றிங்க.
உங்களுக்கு.
தங்களுக்கும் தீபாவளி தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
சட்டமன்ற தேர்தலுக்கு.
சட்டமன்ற தேர்தலுக்கு அது பொதுக்குழு கூடி முடிவு பண்ணணும். பொதுக்குழு கூடி அது வழக்கம் போல் எனக்கு அந்த அதிகாரம் கிடைக்கும். இப்போ அதே மாதிரி டிசம்பர் முப்பது டிசம்பர் முப்பது பொதுக்குழு எனக்கு அந்த அதிகாரத்தை அவர்கள் கொடுப்பார்கள், முடிவெடுக்கிற அதிகாரத்தை கொடுப்பார்கள். நான் சரியான முடிவெடுத்து ம மக்கள் கட்சியினர் என்ன நினைக்கிறார்களோ அந்த முடிவை நான் எடுப்பேன். அது இந்த முறை சரியாகவே இருக்கும். எந்த முறை சரியாகவே இருக்கும். என்னப்பா சொல்கிறேன்? அதை சொன்னால் சரியாக இருக்கும். சரிப்பா.
நன்றி.